ஹாய் ஹலோ மக்களை, வணக்கம். இன்று முக்கிய செய்திகள் மக்களை. இங்கே பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து வேலைக்கு வந்து கிளம்பி வந்துட்டோம் மக்களை. பார்த்தீங்கன்னா மணி வந்து ஆறு மணி ஆகுது. பார்த்தீங்கன்னா காட்டுக்கு வந்துட்டோம், கோரை காட்டுக்கு. பாருக்குது எங்கள் அம்மாச்சி. இங்கே ஹாய் சொல்லு, கையை ஆட்டு.
ஹாய்.
ஆ சரி, எங்கே பத்துமா அங்கே வந்து நின்னாரா அவரு?
ம். யார்?
அந்த அந்த காட்டுக்காரனு.
ஆ, வீட்டுக்கு வந்துட்டாரு.
ஆ
வீட்டுக்கு வந்தார். நான் அங்கே அறுப்போ என்னமோ தெரியலண்ணா அப்படின்னு இந்த போதுமானு ஃபோன் பண்ணுறேன்னுச்சு அப்படின்னாரு.
ஆ ஆ சரி சரி.
நான் போய் அவங்க பொண்டாட்டி ஊட்டி வந்தார், விட்டுட்டு வாரேன் அப்படின்னாங்க.
ஆ ஆ
இந்த போதுமானு ஃபோன் பண்ணியிருக்கேன். ஏன்னா அங்கே அறுப்பான், நீ வராத.
சரி,
நான்
வருவாங்க வருவாங்க எல்லாரும் வருவாங்க மக்களே. இங்கே பார்த்தீங்கன்னா காடு பாருங்க, பின்னாடி தான் கோரை காடு மக்களே. மணி பார்த்தீங்கன்னா காலையில் ஆறு மணி. அங்கே பாருங்க சூரியன் உதிக்க போகுது. ஸோ அப்பா வெயில் வந்தால் தான் இங்கே ஒன்றும் செல்ஃப் எடுக்காது. உள்ளே வந்துட்டோம், கூடையை தூக்கிட்டு வந்துட்டேன். தண்ணி சாப்பாடு நல்லா ஏற்பாடு. ஆனால் கஷ்டமாக இருக்கும் மக்களே. பாருங்க இதான் காடு. உள்ளே நுழைய போகிறோம் பார்த்தீங்களா? அவர் நேற்று அறுத்துருப்போம்ல, அதனால் வந்து வந்து கேட்டிருப்பாரு.
ஆ
உளுந்துரா அதை பார்த்து போ. சரி பத்து மணி அம்மா டக்குன்னு கிளம்பு வரும்னு பார்த்தேன். அது இப்போதான் எந்திரிச்சேன். அடி பாவி, தண்ணியவே காணோம்.
தண்ணி தாரு இங்கே கிடக்குது.
வாய்க்காவுக்கு வாய்க்காவுக்கு கிடக்க மாட்டோம் தண்ணி. மக்களே உள்ளே வந்துட்டோம். பார்த்தீங்கன்னா வெயிலுக்கு முன்னே அறுத்தாதான் மக்களே போக முடியும். இல்லைன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும் மக்களே, வெயிலில் வந்து அறுக்கவே முடியாது. சரி மக்களே போய் ஆரம்பிக்கலாம். எல்லாரும் வருவாங்க. எல்லாரும் வந்ததுக்கப்புறம் காட்டுறேன் பாருங்க, ஓகேங்களா? மக்களே பார்த்தீங்கன்னா வெயில் வேற இங்கே மண்டையா பொழக்குது. நான் ஐயோ யாண்டி எல்லாம் அருங்க யாரு வேடிக்கை பார்க்குறீங்க? இங்கே எல்லாம் கத்தவே எல்லாம் பார்க்குறாங்க மக்களே. பார்த்தீங்கன்னா கோரை வந்து அறுத்துட்டு இருக்கேன் மக்களே. இப்போதான் ஒரு பத்து கட்டுக்கு மேலே போட்டிருக்கேன். ஏய் எம்மாயே எம்மாயோ, அங்கே என்ன மேலே இருக்குதா கொஞ்சம்னா? எவரையும் சவுண்டவே காணா. இந்த வரைக்கும் கத்திரு கிடந்தா. இருங்க மக்களே, அங்கே கொஞ்சம் கோரை இருக்குதான் அறுக்க சொல்கிறாங்க. அங்கே போய் அறுத்தாதெல்லாம் திட்டுவாங்களா ஓனர். இன்ன வரைக்கும் கத்திட்டு கடந்தா தட்டுவான்னு இப்போ இன்னமும் ஒன்றும் சொல்ல வேணாம். ஐயோ தலையெடுத்தேன். ஓ இரு வாரேன் வாரேன். ஏன் அதை கொஞ்சம் தான் அறுத்தா என்ன பாவம், கட் அண்ட் ரைட்டாக சொல்கிற பாவம்.
நல்லா சொல்லிட்டு போயா.
ஆ ஆமா, அறுத்துட்டு இருக்கியாமா?
ஆமாயா.
இங்க பாரு, கேமராவை பாரு, ஹாய் சொல்லு மக்களுக்கு.
ஹாய்.
அறுத்துட்டு இருக்கு மக்களே, நாங்கள் எல்லாருமே அறுத்துட்டு இருக்கோங்க. பாருங்க, கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது மக்களே. என்ன பண்ணுறது, அவரு வளர்க்கணுமே. எல்லாம் ஆளுக்கு அஞ்சு அஞ்சு குட்டி வேலை புள்ள குட்டி பெற்று வச்சிருக்கிறோமே, என்ன பண்ணி தொலைகிறது எல்லாம். இதான் எங்கள் அம்மாச்சி கட்டிட்டு இருக்காங்க. இங்கே பாரு அம்மா, ஐயோ உனக்கு சிரிப்பு சிரிப்புங்க பாருங்க மக்களே, புது பொண்ணுக்கு சிரிப்பு வேற, வெக்க வேற வந்துருச்சுக்கோ, சிரிக்குது. ஐயோ நான் போய் அறுக்கிற இது வேற வேற. சரி சித்தி அறுக்கலாமா?
ஆ, அறுக்கலாம் அறுக்கலாம். ரெடி ரெடி ரெடி.
ஆ சரி, ஆ ரெடி. நேரம் ஆச்சு, அப்புறம் அறுக்கலாம். வெயில் வேற, அப்புறம் வெயில் வந்துச்சுன்னா மக்களே இங்கே மூத்திரம் கூட சூடாக போய் தொலையுது, அறுக்க முடியல வேற. போ. சரி மக்களே, நான் வந்து மக்களே இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நான் வந்து மோர் வந்து குடிக்க போகிறேன். மோர் வந்து எங்கள் அக்கா வந்து தராங்க. அக்கா எந்த ஒரு மோர்? நீ கடைஞ்சியா?
நங்காரம்.
இல்லை, நீ கடைஞ்சியா? என்ன பண்ண நீ?
ஆமா.
என்ன சிரிப்பு வேற வந்துருச்சு எனக்கு. மக்களை இங்கே பாருங்க, மோர் வந்து அக்கா கொடுத்தாங்க. இங்கே பாருக்கா. ஐயா ஐயா, ஹாய் சொல்லு.
ஹாய்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மோர் வந்து குடிச்சிட்டு இருக்கோம் மக்களே. இங்கே பாரு, கட்டுலாம் வந்து நின்றுட்டு இருக்குன்னு செத்த நேரத்தில் அடையணும் வேற, வெயில் வேற மறுபடியும் ஆரம்பிச்சிருச்சு. கட்டு தூக்கி போட போகிற மக்களே. மோர் நல்லா இருக்கான்னு பார்க்கலாம். ஆ சூப்பராக இருந்துச்சு அப்பா, செம்மையாக இருக்கு மக்களே. போதுண்ணா போதுண்ணா, நான் ஐயோ போதும் போதும் போதும்.
அதை குடிச்சிரு குடிச்சிரு.
இங்கே பாருங்க, தொட்டுக்க வந்து பச்சை மிளகா, வெங்காயம், மாங்காய், தேங்காய் எல்லாம் வச்சுருக்காங்க அக்கா. அண்ணன் சிரிப்பா பாரு.
நீலாக்கா நீலாக்கா கூப்பிடு.
வணக்கம் சித்தி. ஏய் அம்மாயி, மோர் உனக்கு மோர் குடிக்கிறியா? அதுக்கு சிரிப்பு வேற வந்துருது மக்களே. ஆமா,
மாப்பிள்ள தான் பாக்கணும்.
மாப்பிள்ளை எங்க போய் பாக்குறது அம்மாயிக்கு? என்னது மாய்யா தண்ணியா? அந்தா அந்தா இந்தா தண்ணி. ஸோ அப்பா, வெயில் சரியான வெயில் மக்களே. குடி குடி.
ஹாய் சொல்லு. ஹாய் சொல்லாம.
ஆய் சொல்லாட்டி என்ன இங்கே அடிக்கிற வெயில்ல ஆய் வேற சொல்லணும்.